வணக்கம் நண்பர்களே. இப்போ உலகம் நம்ம கைக்குள்ளே இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை அடிக்கடி நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் நம்ம கையில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா குரோமில் விக்கிபீடியா அப்படின்னு ஒரு தகவல் களஞ்சியம் இருக்குது. இது ஒரு இலவச சேவை. நிறைய கூட்டமைப்புகள் சேர்ந்து நிறைய பதிவுகளை இதில் கொடுத்துருக்காங்க. உலகத்தில் எந்த ஒரு பாப்புலரான விஷயமோ, பாப்புலரான ஒரு வணிக நிறுவனமோ, வணிக பொருட்களோ, எந்த விஷயத்தை பற்றி என்ன வேணுமோ அது எல்லாமே இந்த விக்கிபீடியாக்குள்ளே ஒரு அடக்கம். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி தான் முதல் முதல்ல திருத்தத்தோடு இந்த விக்கிபீடியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. முழுக்க முழுக்க வணிக நோக்கம் இல்லாத ஒரு கூட்டமைப்பாக இது செயல்படுது. இருபத்தி நாலு மில்லியனுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் உலகெங்கும் இருக்கிற தன்னார்வலர்களால் கூட்டாக எழுதப்பட்டிருக்கு. பெரும்பாலும் எல்லா கட்டுரைகளையும் பார்த்திங்கன்னா எல்லாருமே பயன்படுத்தும் விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கு, தொகுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் முனைப்பான பங்களிப்பாளர்களாக இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் பார்த்திங்கனாக்கா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு மொழிகளில் செயல்படுது இந்த விக்கிபீடியா. இணையதளங்கள்லேயே அதிகப்படியான நிறைய விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒன்றாவும் இருக்குது இந்த விக்கிபீடியா. எந்த ஒரு டவுட் அப்படின்னாலும் உடனே நீங்கள் விக்கிபீடியாக்குள்ளே போனீங்க அப்படின்னா அதை பற்றின தரவுகள் அங்கே சேகரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு நமக்கு என்ன தேவையோ அதை நாம் எடுத்துக்கலாம். இணையதளங்களில் தரவரிசையில் ஆறாவது இடத்துல இருக்குது இந்த விக்கிபீடியா. உலக அளவில் பார்த்திங்கனாக்கா முந்நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் வாசகர்களை கொண்டது இந்த விக்கிபீடியா. இதனுடைய உரிமையாளர் விக்கிபீடியா நிறுவனம். உருவாக்கியவர் பார்த்திங்கன்னா ஜிம்மி வெல்ஸ், லாரி சாங்கர். ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற வகையில் இதில் தொகுப்புகளும் நிறைய தகவல்களும் அடங்கியிருக்கு. விக்கிபீடியா அப்படிங்கிறது ஜிம்மி வெல்ஸ் மற்றும் லாரி சாங்கர் அவங்களால ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. சாங்கர் அப்படிங்கிறவர் விக்கிபீடியா அப்படிங்கிற சொல்லை விக்கி அப்படிங்கிற ஒரு ஹவாய் மொழி சொல்லிலிருந்து எடுத்தார். களஞ்சியத்துடைய ஒரு உட்பொருளாக பீடியா அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது. விக்கி அப்படிங்கிறது விரைவு அப்படிங்கிற ஒரு பொருளில் பயன்படுத்தப்படுது. இதனுடைய இணைப்பு தான் விக்கிபீடியா. வணிக வளர்ச்சியாகட்டும் மற்ற துறைகளின் வளர்ச்சியாகட்டும் இதில் விக்கிபீடியா அதனுடைய பங்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. யூடியூப், மைஸ்பேஸ், ஃபேஸ்புக் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் மேலாக இருக்குது இந்த விக்கிபீடியாவோட பங்கு மக்கள் பயன்படுத்துகிற வகையில்.
இது ஒரு செய்தி ஊடகமாகவும் இருக்குது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அப்பப்போ இதில் தகவல்கள் அப்டேட் செய்யப்படுது. இதனுடைய திறந்த பாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வேணாலும் இதுக்குள்ளே போய் வேணுங்கிற தகவல்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உரிமை எல்லாருக்குமே இருக்குது. சில விஷயம் பார்த்திங்கன்னா உள்ளே போய் எடுத்தோன்னாக்கா காப்புரிமை அந்த பிரச்சனை இருக்கும். விக்கிபீடியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே கிடையாது. இதில் பார்த்திங்கன்னா உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள், முரண்பாடான தகவல்கள், அதே போல் துல்லியத்தன்மை இல்லாத தகவல்கள், கட்டுரைகள் அப்படின்னு ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதாகவும் கருதப்படுது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. ஏறத்தாழ தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித தகவல்கள் உறுதித்தன்மையோடும் உண்மைத்தன்மையோடும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. மொழிகளை கடந்து எல்லாருக்கும் எல்லாமான விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு உயரிய நோக்கத்தோட இந்த விக்கிபீடியா அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு லாப நோக்கமற்றது, பக்கச்சார்பற்றது, நடுநிலையாக இருப்பது அப்படின்னு நிறைய சிறப்புகளை கொண்டது. இதனுடைய மைல் கற்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜனவரி இரண்டாயிரத்தி ஏழு முதன் முதலாக அமெரிக்காவில் மிகவும் பிரபலமான இணையதளங்களில் முதல் பத்து இணையதளங்களில் ஒன்றாக விக்கிபீடியா வந்தது. நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் பார்வையாளர்களை கொண்டது விக்கிபீடியாவாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் எட்டு பில்லியன் பக்க பார்வையாளர்களை கொண்டதாக இருந்தது விக்கிபீடியா. பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினான்கு மாதம் ஒன்றுக்கு பதினெட்டு பில்லியன் பக்க பார்வையாளர்களை கொண்டதாகவும் இருந்தது. இப்படி நாளுக்கு நாள் இதனுடைய வளர்ச்சி ரொம்ப அசுர வேகத்தில் இருந்தது. இதனுடைய பரந்த பயன்பாடு அப்படிங்கிறது எல்லா வகையான மக்களையும் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. உலகம் நம்ம கைக்குள்ளே அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக, தகவல் களஞ்சியமாக இருப்பது இந்த விக்கிபீடியா. விக்கிபீடியாவிற்கு வயது இருபத்தி ஐந்து ஆண்டுகள். Happy birthday Wikipedia. இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற விக்கிபீடியா.